பொதுவாக தொலைக்காட்சி என்ற ஒன்று தொடங்கியதிலிருந்தே மக்களின் பொழுதுபோக்கு அம்சமாக சீரியல்கள் விளங்குகிறது. சமீப காலமாக சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை என அனைவரும் சின்ன திரை சென்று விட்டார்கள். அதிலும் தமிழ் டிவி சேனல்கள் அனைத்திலும் எண்ணற்ற பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பாகி வருகிறது. இதனால் வெள்ளித்திரையை விட சின்ன திரையை ரசிக்கும் ரசிகர்களின் பட்டாளம் அதிகமாகி வருகிறது. மேலும் ஒவ்வொரு சேனலும் புது வித்தியாசமான கதைக்களத்துடன் ஒளிபரப்பி வருகிறார்கள். கிட்டத்தட்ட இருபது வருடங்களுக்கு மேலாக இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் மக்களை கவர்ந்து வந்துள்ளது. வாரத்தின் எல்லா நாள் திங்கள் முதல் சனிக்கிழமை வரை நாள்தோறும் காலையில் முதல் இரவு தூங்கும் வரை சீரியல்கள் வரிசை கட்டி டிவியில் டெலிகாஸ்ட் செய்யப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் ஒளிபரப்பாகி வரும் பிரபலமான முன்னணி சேனல்களாக சன் டிவி மற்றும் விஜய் டிவி சேனல்களாக திகழ்கிறது. எப்போதும் இந்த இரு சேனல்களுக்கு இடையேதான் கடும் போட்டி நிலவி வருகிறது. அதுடன் டிஆர்பி ரேட்டிங்கில் இந்த சேனல்களின் இடையில்தான் மாறி மாறி இடம் பிடிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் வாரம் வாரம் மக்களை அதிகம் கவரும் சீரியல் என்று மக்களை பட்டியல் வெளியாகி வருகிறது. அந்த வகையில் இந்த வார டிஆர்பி ரேட்டிங் லிஸ்டில் ஆறாவது இடத்தை விஜய் டிவியில் மகா சங்கமத்தின் மூலம் இணைந்த பாண்டியன் ஸ்டோர்ஸ் டூ மற்றும் பாக்கியலட்சுமி சீரியல் தான் இடம் பிடித்துள்ளது. இந்த சங்கத்தில் ஒரு வழியாக கதிர் ராஜியின் திருமணம் பாக்கிய தலைமையில் நடந்து இரண்டு சீரியல்களையும் சூடுபிடிக்க வைத்துள்ளனர். இதைத் தொடர்ந்து ஐந்தாவது இடத்தில் சன் டிவியின் வானத்தை போல சீரியல் உள்ளது. இந்த சீரியலை பொறுத்தவரை யார் எப்பொழுது வில்லனாகவும் வில்லியாகவும் மாறுகிறார்கள் என்று தெரியாத அளவிற்கு போய்கொண்டிருக்கிறது. அதிலும் பொன்னியின் விஷயத்தில் மறைந்திருக்கும் மர்மம் என்னவென்று சின்ராசுக்கு மறைக்கும் விதமாக பொன்னி செய்யும் ஒவ்வொரு விஷயமும் லாஜிக்கே இல்லாமல் இருக்கிறது. நான்காவது இடம் சன் டிவியின் கயல் சீரியலுக்கு கிடைத்துள்ளது. பல வாரங்களாக கோமா ஸ்டேஜில் இருந்து வந்த கயல் தற்போது வீட்டிற்கு வந்து பெரியப்பாவின் சூழ்ச்சியில் இருந்தும் தங்கையும் குடும்பத்தையும் காப்பாற்றிவிட்டார். இதனைத் தொடர்ந்து எழிலுக்கும் கயலுக்கும் கூடிய விரைவில் கல்யாண நிகழ்ச்சியை ஆரம்பித்தால் நாடகம் போரடிக்காமல் போவதற்கு வாய்ப்பிருக்கிறது. மூன்றாவது இடத்தில் விஜய் டிவியின் சிறகடிக்க ஆசை சீரியல் உள்ளது. இதில் முத்து மீனா இருவரும் இப்போதுதான் எந்தவித சண்டை சச்சரவும் இல்லாமல் கணவன் மனைவியாக வாழ துவங்கினார்கள். ஆனால் அதற்குள் மீனாவின் தம்பி சத்யாவால் முத்து மீனா இருவருக்குமே பிரிவினை ஏற்பட்டுள்ளது. முத்து எப்போது சத்யாவை பற்றி உண்மையை மீனாவிடம் சொல்வார் என்ற பரபரப்புடன் இந்த சீரியல் ஒவ்வொரு நாளும் நகர்கிறது. தொடர்ச்சியாக இரண்டாவது இடத்தை சன் டிவியின் சிங்கப்பெண்ணே சீரியல் இடம் பிடித்துள்ளது. இதில் ஆனந்தி தான் தனக்கு எல்லாமே என்று பைத்தியக்காரத்தனமாக அன்பு சுற்றி வரும் வேளையில் மித்ரா பண்ணின காரியத்தால் மகேஷும் ஆனந்திக்கும் என்ன நடந்தது என்று தெரியாமல் நாடகத்தை வேற டிராக்கில் கொண்டு போகின்றனர். முதலிடத்தை பல மாதங்களுக்கு பிறகு சன் டிவியின் எதிர்நீச்சல் பிடித்திருக்கிறது. இதில் கதிரின் மாற்றம் தற்போது எதிர்நீச்சல் நாடகத்திற்கு விறுவிறுப்பாக போய்கொண்டிருக்கிறது. அத்துடன் ஜீவானந்தம் மற்றும் ஈஸ்வரி இருவரும் போலீஸ் கஸ்டடியில் இருந்து தப்பித்து தர்ஷினியை தேடி பிடித்து குணசேகரின் முகத்திரையை கிழிக்கப் போகிறார்கள். ஆனால் வழக்கமாக ஒவ்வொரு வாரமும் டிஆர்பி டாப் சிக்ஸ் இடத்தை பிடிக்கும் சுந்தரி மற்றும் இனியா சீரியல்களை பின்னுக்கு தள்ளி விஜய் டிவியின் பாண்டியன் ஸ்டோர்ஸ் டூ, பாக்கியலட்சுமி மற்றும் சிறகடிக்க ஆசை போன்ற மூன்று சீரியல்களும் முன்னேறி சன் டிவிக்கு அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்திருக்கிறது விஜய் டிவி. அடுத்த வாரமும் விஜய் டிவி தொடர்ந்து தாக்கு பிடிக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.